வணக்கம் வணக்கம்.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நம்முடைய சந்திரயான் 3 தரையிறங்கி தென் பகுதியில் இறங்கிய முதல் நாடு, நிலவில் இறங்கிய நான்காவது நாடு என்று ஒரு பெருமிதத்தை கொடுத்தது. அடுத்து விண்வெளி வீரர்களை நிலவுக்கு அனுப்பி பத்திரமாக திரும்ப மீட்டு வருவதற்கான வகையிலே திட்டமிடுகின்ற வகையிலே சந்திரயான் 4, ககன்யான் திட்டம், விண்வெளி ஆய்வு மையம், வெள்ளி கிரகத்திற்கு ஆய்வு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விண்வெளி சார்ந்த திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் சந்திரயான் 3 விண்கலம் சென்று சோதனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு இதுவரைக்கும் தரவுகள் ஆய்வுகளுக்கு பெரும்பங்காக இருக்குது. சந்திரயான் 4 இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக இருக்குது சார்?
ஓகே, இப்போ சந்திரயான் 3ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது மென்மையா தரையிறங்கியது. இப்போ வந்து ஏரோப்ளேன் வந்து எப்படி தரையிறங்குமோ அந்த மாதிரி இறங்கியது. அதிலிருந்து ஒரு குட்டி களம், ஒரு கங்காரு வயத்திலேருந்து வந்த மாதிரி ஒரு குட்டி களம், உலாவி களம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரோவர் அப்படிங்கிறது வந்து அங்கேயும் இங்கேயும் போய் ஆராய்ச்சி பண்ணுச்சு. என்ன பண்ணினாங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயம், நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. நமக்கு நேரம் குறைவுங்கிறதுனால ஒரு விஷயத்த அழகா தெளிவாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ சந்திராயன் 1 நம்ம அமிச்சோம் இல்லையா, அது வந்து நிலவுக்கு மேலே 100 கிலோமீட்டர் உயரத்துல நிலவை சுற்றி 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 வந்தபோது நிலவு மேலே இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி என்னெல்லாம் தனிமங்கள் இருக்குது, என்னெல்லாம் பொருள் இருக்குது அப்படிங்கிறத வந்து மூன் மினராலஜி மேப்பர், அதாவது நிலவினுடைய தாது பொருள் வரைபடம் தயாரிப்பது என்ற முறையில் வந்து தொலை உணர்வு மூலமாக கண்டுபிடிச்சது. இப்போ நம்ம தொலைவிலேருந்து ஒருத்தர் பார்க்குறோம், பார்த்தா நம்ம நண்பர் மாதிரி இருக்காரு. அவர் நண்பர் தானா நம்ம உறுதிப்படுத்தணும் இல்லையா? அப்போ அதுக்கு ஏதாவது நம்ம செய்வோம் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து கிரவுண்ட் ட்ரூத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோது பாதை அப்படிங்கிற மாதிரி நிலவுல நம்ம தரையிறங்கணும் இல்லையா, அந்த பகுதியில் அந்த உலாவி களம் அங்கேயும் இங்கேயும் போச்சு இல்லையா? போன சமயத்துல சுமார் 40 இடங்கள்ல மண்ணை பரிசோதனை பண்ணுச்சு. அந்த மண்ணில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சது. அந்த கண்டுபிடிச்சதும் சந்திராயன் 1 கண்டுபிடிச்சதும் ஒன்னா இருந்ததுன்னா என்ன நம்ம முடிவுக்கு வரலாம்? சந்திராயனுடைய மற்ற கண்டுபிடிப்புகள்லாமும் கரெக்டா இருக்கும், சந்திராயன் 1 தொலைவிலேருந்து பார்த்ததெல்லாம் கரெக்டா இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வரலாம். ரெண்டுத்துலையும் பெரும் வேறுபாடு இருந்தா சிக்கல். ஆனா பெரும் வேறுபாடு இருக்குல்ல. சந்திராயன் 1 பார்த்த ஆல்மோஸ்ட் அதே விஷயங்களை தான் இதுவும் வந்து பார்த்துருக்கு. அதாவது சந்திராயன் 1னுடைய தரவுகளை நம்ம வந்து நம்பி ஏற்கலாம் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டை கொடுத்துருக்கு. இதுதான் வந்து சந்திராயன் 3னுடைய அறிவியல் முக்கியத்துவம். நிலவுல தரை இறங்கினோம், அதுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தணும் என்பதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் இது. இப்போ நிலாவை குறித்து நீங்க வந்து விண்கலத்தை வச்சு ஆராய்ச்சி செய்யறவங்கலாம் பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்துல வந்து நிலாவை சுத்த விடுவாங்க. நிலாவுக்கு சுத்தி வந்து ஒரு கோள் சுற்றி ஆர்பிட்டர்னு சொல்லக்கூடிய விண்கலத்தை விடுவாங்க. அப்படிதான் நம்மளும் சந்திராயன் 1 அமைச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நிலாவில தரை இறங்குவாங்க. இறங்கி இந்த உலாவி கலத்தை அங்கேயும் இங்கேயும் போக வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதையும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். மூணாவதா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நிலாவிலேருந்து கல்மண் மாதிரியை எடுத்துக்கிட்டு பூமிக்கு திருப்பி கொண்டு வரணும்.
சாம்பிள் ரிட்டர்ன் மிஷன்னு பேர். இதை வந்து ஆல்ரெடி சோவியத் யூனியன் முதல்ல செஞ்சு முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் இறங்கினாங்க இல்லையா, அவங்க சேகரித்து கொண்டு வந்துட்டாங்க. சைனாவும் செஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நாம செய்ய போகிறோம். அதுதான் வந்து சந்திராயன் 4 திட்டத்தினுடைய முக்கியமான விஷயம். அங்கிருந்து நிலவிலிருந்து நம்ம வந்து கல்மண் மாதிரிகளை எடுத்துட்டு வரணும்.
சார், இப்போ இன்றைக்கு தொழில்நுட்பம் மிக அதிகமாக வளர்ந்திருக்கிறது, மிக மேன்மை பெற்றிருக்கிற சூழலில் இப்போ நம்ம ஆள் இல்லாத இப்போ ரொபோட்டிக்ஸ் மாதிரி வந்து மாதிரிகளை எடுத்துகிட்டு வரலாம். நேரடியாக விண்வெளி வீரர்களை ஏன் அனுப்பணும், அதற்கான முக்கியத்துவம் என்ன?
சந்திராயன் 4ல விண்வெளி வீரர்கள் போக மாட்டாங்க. அது வந்து ரொபோட்டிக் மிஷன் தான். 2040க்குள்ள நிலவுல மனிதனை தரையிறங்க வைக்கக்கூடிய ஒரு கனவை வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து திட்டம் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராயன் 4 வந்து தரையில இறங்கி அங்கேருந்து கல்மண் மாதிரிகளை எடுத்துக்கொண்டு நிலவிலிருந்து ஒரு விண்கலம் புறப்பட்டு நிலவுக்கு மேலே வந்து நிலவுக்கு மேலே ஏற்கனவே சுத்திட்டு இருக்கக்கூடிய விண்வெளக்கத்துல வந்து ஜாயிண்ட் ஆயிட்டு இந்த சாம்பிள்லாம் அதில் வச்சு அது வந்து அந்த விண்கலம் பூமிக்கு வந்து சேரும். இதுதான் வந்து சந்திராயன் 4. இதுல மனிதர்கள் போக மாட்டாங்க. இது வந்து ஒரு குட்டி விண்கலமாக தான் இருக்கும். மனிதர்கள் உட்கார கூட அதுல வந்து இடம் இருக்காது.
ஆனால் 2040க்குள்ளே பத்திரமாக விண்வெளி வீரர்களை அனுப்பி பத்திரமாக திரும்ப வரவழைக்கிற வகையில் தொழில்நுட்பத்தை வந்து விரிவுபடுத்தணும், அதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது ஒரு இலக்கு வச்சுருக்காங்க. அதே போல் 2035க்குள்ளே விண்வெளி சர்வதேச விண்வெளி மையத்தை, இந்தியாவிற்கான விண்வெளி மையத்தை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கையும் வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார், இந்த அதோடைய முக்கியத்துவம் என்ன சார்? ஒரு விண்வெளி மையம் ஏன் இந்தியாவிற்கு தேவை?
என்ன பண்றாங்க இந்த மாதிரி ஒரு விண்வெளியில வந்து ஒரு விண்வெளி மையத்தை வச்சு மனுஷங்களை உட்காத்த வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அகைன் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு சின்ன எளிய உதாரணத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பூமியில வந்து நம்ம ரெண்டு உலோகங்களை எடுத்து கலவை செய்யறோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு உலோகங்களுடைய கலவை செய்யறோம்னு சொன்னா ரெண்டுத்தையும் உருக்குவோம், ரெண்டுத்தையும் ஒன்னோட ஒன்று போடுவோம், நல்லா கலக்குவோம். ஆனா பூமியில வந்து ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால என்ன ஆகும், இந்த உலோகங்கள்ல எந்த உலோகத்துக்கு வந்து அடர்த்தி ஜாஸ்தியோ அது வந்து கீழ் நோக்கி போகும், அடர்த்தி குறைவானது மேல் நோக்கி இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த கலவை வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மிக சரியான கலவையா இருக்காது. ஆனா விண்வெளியில ஒரு விண்கலத்துக்குள்ள நம்ம இப்படி செஞ்சோம்னு சொன்னா மிகச்சரியான கலவையா இருக்கும். அங்க வந்து கீழே மேலன்னு ஒண்ணுமே கிடையாது இல்லையா, எல்லாமே மதக்கும். அதனால வந்து மிகச்சரியான கலவைகளை செய்ய முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்க வந்து அதிநவீன மின்னணு தொழில்நுட்பம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவசியம். இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள், நான் வந்து ஒரு ஆராய்ச்சி சொன்னேன், இந்த மாதிரி நிறைய பல ஆராய்ச்சிகள் இருக்கு. இதெல்லாம் செய்வதற்கு தான் வந்து விண்வெளி நிலையம். இந்த தொழில்நுட்பம்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி, அதாவது வந்து யாரும் வந்து உங்களுக்கு சும்மா பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துட மாட்டாங்க, நம்மளே செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து இந்த விண்வெளி நிலையம் நமக்கு பயன்படும்.
2035க்குள்ள வந்து அந்த விண்வெளி நிலையத்தை அமைப்போம்னு சொல்றாங்க. ஒரு 10-20 நாட்கள் தங்கி ஆராய்ச்சி செய்வதற்கான வசதி இருக்கக்கூடிய முதல் கட்டத்தை அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு சிறப்பான விஷயமா நான் பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த வடிவமைப்பு இப்போ 2 ரயில் பெட்டி இணைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இணையணும். அந்த இணையிற அந்த பகுதி வந்து இன்டர்நேஷ்னல் டாக்கிங்கான ஒரு அமைப்பு இருக்கு, அதே அமைப்போட செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா எதிர்காலத்துல பல்வேறு நாடுகள் கூட்டமைப்பாக ஏதாவது செஞ்சா நம்மளும் அதுல இணைவதற்கான ஒரு இடத்தையும் வச்சுட்டு செய்யறாங்க என்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்.
2035க்குள்ள அந்த இலக்கை வச்சிருக்காங்க. 20,193 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கியிருக்காங்க விண்வெளி மையம். இப்போ சர்வதேச அந்த விண்வெளி மையம் என்பது சர்வதேச அளவில் இந்தியாவிற்கான விண்வெளித்துறையில இடத்தை எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான இடம் கொடுக்கும்? எப்படி ஒரு புவியியல் சார்ந்த ஒரு வல்லரசு என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது விண்வெளித்துறை சார்ந்து இப்போ நம்ம விண்வெளி மையம் அமைக்கின்ற பொழுது இந்தியாவிற்கான முக்கியத்துவமும் அதற்கான இல்லை சிறப்பும் எந்த அளவுக்கு சார் உயர்வாக இருக்கும்?
இப்போ வந்து ஒரு சர்வதேச விண்வெளி மையம் இருக்கு. அந்த சர்வதேச விண்வெளி மையத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா சோவியத் யூனியன், அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா, அப்புறம் அமெரிக்கா, ஜப்பான், கனடா, ஐரோப்பிய நாடுகள், இந்த மாதிரி சில நாடுகள் மட்டும்தான் சர்வதேசம்னு சொன்னாலுமே இவங்க மட்டும்தான் இருக்காங்க. சைனா தனியா வந்து அவங்க வந்து ஒரு space ஸ்டேஷன் வச்சிருக்காங்க, விண்வெளி நிலையம் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இந்தியாவுக்கான ஒரு விண்வெளி நிலையம் அப்படின்னு நம்ம செய்யும்போது எதிர்காலத்துல இந்த மாதிரியான பல்வேறு சர்வதேச முயற்சிகள்ல நம்மளை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து நான் உமி கொண்டாட நீ அரிசி கொண்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிடலான்னா யாரும் ஒத்துக்க போறது இல்லைல்ல, நம்மளும் ஏதாவது ஒன்று காமிக்கணும்ல. அதுக்கான ஒரு முக்கியமான விஷயமாக இந்த சர்வதேச மையம் வந்து அமையும், ஐ மீன் இந்த விண்வெளி மையம் வந்து அமையும் என்று நான் நினைக்கிறேன். இந்த விண்வெளி மையம் தனித்து எப்பவுமே இயங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து அப்படி இயங்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா வந்து நிச்சயமா வந்து பல்வேறு சர்வதேச நாடுகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சர்வதேச கோஆபரேஷன், ஒத்துழைப்புக்கு வந்து திசையை நோக்கி போறாங்க. ஸோ நம்ம செஞ்சு காட்டினோம்னா சரி, இவங்ககிட்டயும் தொழில்நுட்பம் இருக்கு, இவங்களோட இணைஞ்சா நமக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்பதான் நமக்கு அந்த இடத்துல நமக்கு இடமும் கிடைக்கும். அதுதான் வந்து இதனுடைய ஒரு முக்கியத்துவமான விஷயம். இன்னைக்கு வந்து பல்வேறு சர்வதேச முயற்சிகள் விண்வெளித்துறையில் நடக்குது. செவ்வாய் கிரகத்துக்கு போவது, நிலவுல வந்து ஒரு குடியிருப்பை அமர்த்துவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ அப்படிலாம் நடந்ததுன்னு சொன்னாக்கா நம்ம வந்து அதுல ஒரு பங்கா இருப்பது வந்து நல்லது. அதுல நம்ம ஒரு பங்கு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா எதிர்கால அரசியல்ல என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இப்படிதான் வந்து உதாரணமா பாத்தீங்கன்னா அண்டார்டிகான்னு ஒரு பகுதி இருக்கு, அதுல மனுஷனே இருக்கல. இப்ப அண்டார்டிகா யாருக்கு சொந்தம் அப்படின்னு வந்தபோது என்ன நடந்துச்சு? ஏற்கனவே அண்டார்டிகால யாராவது மையம் வச்சிருந்தா அந்த மையம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பகுதி சொந்தம்னு இன்னைக்கு வந்து ஒரு சர்வதேச சட்டம் இருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த விண்வெளி, நிலவு, செவ்வாய் போன்ற இடங்கள்ல நமக்கும் ஒரு இடம் என்பதை வந்து நம்ம உறுதி செய்யலைன்னு சொன்னாக்கா எதிர்கால அரசியல்ல இது வந்து ஒரு சர்வதேச அரசியல்ல ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். அதெல்லாம் சமாளிக்கிற விதத்துல தான் இஸ்ரோ செயல்படுவது என்பது வந்து நம்ம உண்மையிலேயே மகிழ்ச்சியோட பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இஸ்ரோ வந்து மதிக்கணும்.
இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோனுடைய இந்த முயற்சி ஒரு எதிர்காலத்தை ஒரு இன்னைக்கே தொலைநோக்கு பார்வையோடு அமைத்திருக்கிறதா சொல்றீங்க. இன்னும் சில சில நிபுணர்கள் சொல்றாங்க, யுத்த நிபுணர்கள்லாம் இனிமேல் யுத்தம் என்பது ஒரு வான்வெளி யுத்தமாக அல்லது விண்வெளி யுத்தமாக சேட்டலைட் வாராதான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இப்போ இந்த நம்ம இந்தியா அமைக்கிற இந்த விண்வெளி ஆய்வு மையம் என்பது பாதுகாப்பு சார்ந்த ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குமா, இல்லை அதே அந்த பார்வையும் அதில் இருக்கா?
1967 வந்து ஒரு சர்வதேச சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. அவுட்டர் space ட்ரீட்டி அப்படின்னு பேர், விண்வெளிக்கான சர்வதேச சட்டம்னு பேர். இந்தியாவும் அதில் வந்து ஒரு கையெழுத்திட்டு இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. உலகளவில் எல்லா நாடுகளும் அதில் வந்து கையெழுத்து போட்டிருக்கோம். அதன்படி வந்து விண்வெளியில போரே கூடாது, விண்வெளியில் இருக்கக்கூடிய எதையும் நம்ம போருக்காக பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளை இருக்கு. அதனால இந்த விண்வெளி யுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து I think கொஞ்சம்
மிகைப்படுத்திடுறாங்களா
மிகைப்படுத்தி பேசப்படுறது தான் நான் நினைக்கிறேன்.
சார்? அதே நேரத்தில் இப்போ ஒரு கோளை முதல் கட்டமாக ஆய்வு செய்யணும்னா அந்த கோள் சுற்றி என்று சொல்லுகிற அந்த ஆர்பிட்டரை ஃபஸ்ட்டு அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதே போல தான் வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்வதற்கான ஆர்பிட்டர் மிஷன் வந்து தொடங்கி இருக்கிறதாகவும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ செவ்வாய்க்கு ஒரு முக்கியத்துவம் சொல்கிறது போல் வெள்ளிக்கான என்ன முக்கியத்துவம், வெள்ளி கிரகத்தை ஏன் நம்ம ஆய்வு செய்யணும், வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யக்கூடிய இந்த மிஷனை வந்து இந்த திட்டத்தை ஒப்புதல் கொடுத்துருக்கும், இதோட முக்கியத்துவம் என்ன என்கிற ஒரு கேள்வியும் வருது சார். உங்களுடைய சார், இப்போ நான் அந்த வெள்ளிக்கான ஏன் அதற்கு என்ன முக்கியத்துவம், அதை அந்த ஆய்வு திட்டத்தையும் இப்போ அனுமதி கொடுத்துருக்காங்க, ஏன் அதுக்கு குறித்த கொஞ்சம் விரிவா சார்.
இந்த வெள்ளிக்கோளுக்கு வந்து ஒரு களத்தை அனுப்பி ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது வந்து டாக்டர் APJ Abdul கலாம்னுடைய ஒரு கனவு. அவர் வந்து இஸ்ரோவுக்கு போயிருந்த போது, அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது இஸ்ரோவுக்கு வந்து இந்த ஒரு இதை கொடுத்தார், நீங்கள் வெள்ளிக்கோளையும் யோசிங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நீங்கள் செவ்வாய்க்கோளுக்கு போகிறத விட நிலவுக்கு போவதை விட வெள்ளிக்கோளுக்கு வந்து கோள் அனுப்புவது என்பது வந்து மிக கடினமான ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து சூரியனுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி காரணங்களால வெள்ளிக்கோளுக்கு வந்து பூமியிலேருந்து அனுப்புவது வந்து எளிதான ஒரு விஷயம் இல்லை, சிக்கல் நிறைந்தது. அப்போ அந்த சிக்கல் மிகுந்த ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் விண்வெளி பயணத்தில் நமக்கு வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்க முடியும். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தொழில்நுட்ப நமக்கு வந்து தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, அதுக்காக. ரெண்டாவது, நீங்கள் அந்த வெள்ளிக்கோளை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கோளினுடைய தரைப்பரப்பில் ஈயம் இருக்குல்ல, பாத்திரத்துக்கெல்லாம் பூசுவாங்கல்ல, அந்த ஈய கட்டியை கொண்டு போய் வெள்ளிக்கோளினுடைய தரைப்பரப்பில் விட்டிங்கன்னா ஆறு மாதிரி ஓடும்.
900 டிகிரி வெப்பம். யோசிச்சு பாருங்க, 900 டிகிரி வெப்பம். ஏன் அப்படி வெப்பமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியில வந்து புவி வெப்பமடைதல்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு நிகழ்வு வெள்ளிக்கோள்ல ஏற்பட்டு இருக்கு. அப்போ வெள்ளிக்கோள்ல வந்து அது எப்படி ஏற்பட்டது, வெள்ளிக்கோளினுடைய தரைப்பரப்பு எப்படி மாறிச்சு காலந்தோறும், அதனுடைய வளிமண்டலத்தில் இந்த மாற்றங்கள் எப்படி வந்தது போன்ற விஷயங்களை நம்ம புரிஞ்சு கொள்வதன் மூலம் பூமியில ஏற்படக்கூடிய இந்த காலநிலை மாற்றத்தை குறித்து இன்னும் கூர்மையாக நம்ம புரிந்து கொள்வதற்கு வந்து உதவும். இதனால்தான் வந்து வெள்ளிக்கோள் வந்து இன்னைக்கு சமீப காலமா பலருடைய ஆய்வு பார்வையில் இருக்கு. வெள்ளிக்கோளை வந்து விண்வெளியில வேலை செய்யறவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பூமியினுடைய சகோதரின்னு சொல்லுவாங்க. பூமியை போலவே இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதால வந்து வெள்ளிக்கோளை நம்ம வந்து அதிகமா ஆராய்ந்து அதிலிருந்து பல தகவலை கற்றுக்கொள்வதன்படி நம்ம இதை செய்ய முடியும். வெள்ளிக்கோள் மேல பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு மேகமூட்டம் இருக்கும். நம்ம மேகம்னு சொன்னோம்னா நமக்கு என்ன தெரியும், மழை, தண்ணி. ஆனா அங்க இருக்கக்கூடிய மேகத்துல வந்து சல்ஃபியூரிக் ஆசிட், அமில மழை. ஸோ இதெல்லாம் எப்படி ஏற்படுது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு திறவுகோலாக இந்த வந்து வெள்ளி நோக்கி நம்ம அனுப்பக்கூடிய அந்த மிஷன் வந்து செயல்படும்.
வெள்ளியை நோக்கி அந்த திட்டத்திற்கு கூட 1236 கோடி மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. அந்த முதல் கட்டமாக 824 கோடி ரூபாயில் விண்கலத்தை அமைப்பதற்கான அந்த பணியையும் இஸ்ரோவே, இந்திய விண்வெளி ஆய்வு மையமே ஏற்றிருக்கிறது, அதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் சந்திரயான் 4ற்கான விண்கலத்தை ஏவுவதற்கான அந்த பணிகளுமே இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ தான் செய்ய இருக்கு. இப்போ இஸ்ரோ நிறைய இப்போ செயற்கைக்கோள்களை பிற நாடுகளுக்கெல்லாம் செயற்கைக்கோள்களை ஏவுறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இதற்கான கட்டமைப்பு இஸ்ரோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் சர்வதேச அளவில் இஸ்ரோவுடைய மீது ஒரு பார்வை அதிகமாக அழுத்தமாக பதிந்திருக்கிறதையும் பார்க்கக்கூடிய சூழலில் நம்ம இஸ்ரோவுடைய கட்டமைப்பு இன்னைக்கு எப்படி சார் இருக்கு?
உண்மையிலேயே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இஸ்ரோ வந்து இவ்வளவு முன்னேறி இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து நிதி ஒதுக்கீடு பத்தி பேசுறோம். இது வந்து நிதி ஒதுக்கீடுன்னு சொல்ல முடியாது, நிதி ஒப்புதல் தான் சொல்லணும். ஆக்சுவலா நிதி கொடுக்கல இன்னும். ஏன்னா நீங்க வந்து பழைய கால வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சொல்றது ஒண்ணு, ஆக்சுவலா கொடுக்கறது ஒண்ணுங்கிற ஒரு வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. நீங்க வந்து அதை பத்தி பார்க்கணும். ஸோ ககன்யான் போன்ற திட்டங்கள்ல வந்து காலதாமதத்துக்கு அதுவும் ஒரு காரணம், அது மட்டுமே காரணம் இல்லை, இதுவும் வந்து ஒரு காரணம். பட் ஆனால் இந்த ஒரு சூழ்நிலையிலையும், அதாவது நிதி வந்து உண்மையிலேயே வரக்கூடிய நிதியில வந்து ஒரு பெரிய நெருக்கடி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் ஒரு உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் வந்து இஸ்ரோ ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கு. அந்த தொழில்நுட்பங்கள் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்குங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் வந்து பல இடங்கள்ல சொல்ற ஒரு விஷயம், நான் வந்து பள்ளியில படிக்கும்போது, சென்னையில படிக்கும்போது, சென்னைக்கு பக்கத்துல அங்கேருந்து நம்ம வந்து பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடங்களுக்கு போனேன்னா வழியில வந்து ஒரு வட்ட வடிவமான கட்டிடம் இருக்கும். அந்த கட்டிடம் எதுக்குன்னு சொன்னா புயல் பாதுகாப்பு மையம். அந்த காலத்தெல்லாம் புயல் அடிச்சிச்சுன்னா அந்த கட்டிடத்துல தான் வந்து தங்கியிருப்பாங்க.
இன்னைக்கு நமக்கு வந்து என்ன தெரியும், எந்த இடத்துல புயல் கரையை கடக்கும் அப்படின்னு நம்ம வந்து மிக துல்லியமாக பெருமளவுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்திருக்கு. அந்த ஆற்றல்ல இஸ்ரோக்கு ஒரு பங்கு இருக்கு. நீங்க பழைய கால பேப்பரை புரட்டி பாருங்க, ஒவ்வொரு தடவை புயல் வந்த போதும் 1950 60களில் ஒவ்வொரு புயலையும் வந்து பல 100 பேர் 1000 பேர் வந்து மடிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து மனித உயிரிழப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான அறிவியல் ஆய்வுகள் வந்து ஒரு முக்கியத்துவம். இஸ்ரோக்கும் ஒரு அதில் ஒரு பங்கு இருக்கு, வானிலை துறைக்கும் அதில் வந்து ஒரு பங்கு இருக்கு. இதெல்லாம் இணைஞ்சுதான், ஏன்னா இஸ்ரோனுடைய சேட்டலைட் மூலமாக தானே பல தரவுகள் கிடைக்குது. ஸோ மனித இந்தியாவினுடைய சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து இஸ்ரோக்குல வந்து ஒரு பங்கு இருக்கு. ஒரு உயர்நுட்ப தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு பல்வேறு விஷயங்களை வந்து இஸ்ரோ தன்னுடைய கடந்த காலங்களில் செஞ்சிருக்கிறதுங்கிறது வந்து ஒரு முன்னுதாரணம் தான் நான் நினைக்கிறேன். இஸ்ரோல பணி செய்கிறவங்க பலர் என்னுடைய நண்பர்கள், அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
இஸ்ரோ என்பது
அதாவது வந்து ஒரு அறிவியல் கூட்டம் நடந்தா சின்னவங்க பெரியவங்க, வயதுல இளையவர்கள் மூத்தவர்கள், புதுசா சேர்ந்தவங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் திறந்த மனதோட அவங்க கருத்தை சொல்லலாம். ஒரு திறந்த மனதோட ஒரு விவாதத்துல உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு போக்கு வந்து இஸ்ரோல இருக்கு. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு வேலை முறை, ஒரு அமைப்பு என்பது வந்து இந்தியாவில் நடக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோவினுடைய செயல்பாடு என்பது இதோ உங்களை போன்ற விஞ்ஞானிகிட்ட தான் கொடுத்துருக்காங்க சந்திரயான் 4க்கான விண்கலம். அதில் கூட உள்நாட்டு தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி நிலவிற்கு மனிதர்களை அனுப்பி திரும்ப வரவழைப்பதற்கான அந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்த அதில் வந்து இஸ்ரோ வந்து இந்தியா வந்து தன்னிறைவு பெற வேண்டும் என்பது ஒரு இலக்காக வச்சுருக்காங்க. அந்த தன்னிறைவு பெற வேண்டும் அந்த இலக்கு ஏன் சார், அதோடைய முக்கியத்துவம் என்ன?
இப்போ நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு தொழில்நுட்பங்களை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக அதில் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கக்கூடிய மின்னணு கருவியாக இருக்கலாம், அல்லது வந்து செயற்கை நுண்ணறிவாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரோலும் ஒன்று இருக்குது. பலரும் வந்து நமக்கு வந்து அந்த தொழில்நுட்பத்தை தர மாட்டாங்க. மேபி அந்த கருவியை கொடுத்தா கூட தொழில்நுட்பத்தை தர மாட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் நம்ம இப்போ சந்திராயன் தரையிறங்கிய போது பயன்படுத்திய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள் உருவாக்கிய ஒன்று. தாங்கள் பணி செஞ்சு பார்த்து பரிசோதனை செஞ்சு பார்த்து உருவாக்கிய ஒன்று. இதுதான் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இப்போ நம்ம அனுப்ப போகிற இந்த விஷயங்கள்லாம் வெறும் ராக்கெட் அந்த விண்கலம் மட்டுமல்ல, அதுக்கு தேவையான பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள். அது மின்னணு கருவியாக இருக்கலாம், ஏழை தொழில்நுட்பமாக இருக்கலாம், இது அதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் சம்மந்தமானதாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஆராய்ச்சி செய்ய கருவி எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா. இப்போ அந்த மண் மாதிரிலாம் சோதனை பண்ணிச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சோதனை கருவியை உருவாக்கியது யாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம். இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வு நிறுவனத்திற்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஆராய்ச்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கிடைக்கும். இது வந்து இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நடத்த போற இந்த திட்டங்கள் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரோவுக்கு இருக்கக்கூடிய பங்கை போல ஆய்வு நிறுவனங்களுக்கும் வந்து இந்த கருவிகளை உருவாக்குவது, அதை சரிபார்ப்பது போன்ற விஷயங்கள்ல ஒரு முக்கிய பங்கு இருக்க போகுது.
இப்போ அந்த விண்கலம் செலுத்துவதற்கான பங்களிப்பு அதிலே எவ்வளவு நிறுவனங்கள் இஸ்ரோ சார்ந்த நிறுவனங்கள் ஈடுபடுத்தலாம் சொல்கிறீங்க. இந்த விண்கலம் என்று வருகின்ற பொழுதுதான் நேற்று அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறதுல அடுத்த தலைமுறைக்கான NGLV விண்கலத்தைக்கான தயாரிப்பாக இருக்காங்கன்னா அதற்கும் 8,000 கிட்டத்தட்ட 420 கோடி ஒதுக்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது. அது அந்த திட்டம் 8,240 கோடி சரியாக சொல்லணும்னா. அப்போ அந்த திட்டம் அந்த அடுத்த தலைமுறைக்கான NGLVயோடைய என்ன முக்கியத்துவம், அதனுடைய துறை சார்ந்த விண்வெளி துறை சார்ந்த அதனுடைய பங்களிப்பு எதுவாக இருக்கும்?
இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கும்போது தான் வந்து முதல் முதல் ராக்கெட்டில் வந்து ஒரு பேலோட், அதாவது ஒரு பொதி, ஒரு செயற்கைக்கோள்னு வச்சுக்கலாமே, அதை விண்வெளிக்கு அமிச்சாங்க. டாக்டர் APJ Abdul Kalam போன்றவர்கள்லாம் பணியாற்றிய அந்த SLV-3 அப்படிங்கிறது வந்து ரோகிணி கிளாஸ் ராக்கெட், அதை வந்து அமிச்சாங்க. அது வந்து வெறும் 40 கிலோ, வெறும் 40 கிலோ அதை மட்டும் தான் எடுத்துட்டு போக முடியும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய GSLVன்னு சொல்லக்கூடிய அல்லது LVM3ன்னு இப்போ புதுசாக பேர் வச்சிருக்காங்க இல்லையா, அது வந்து 8000 டன், சாரி 8000 டன் வந்து உங்களுக்கு வந்து லோயத் ஆர்பிட்க்கு எடுத்துட்டு போக முடியும். 4000 டன்னை வந்து 36,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புவி இணை சுற்றுப்பாதைக்கு எடுத்துட்டு போக முடியும். ஜியோ டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட் அதுக்கு வந்து எடுத்துட்டு போக முடியும். அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம வளரணும்னு சொன்னா, அதாவது பெரிய சேட்டலைட்ஸை நம்ம அனுப்பணும்னு சொன்னா அதுக்கு வேண்டிய ராக்கெட் வேணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வந்து சேட்டலைட்டை தயார் பண்றோம், ஏரோப்ளேன்ல உட்காத்த வச்சு நம்ம வந்து தென் அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போறோம். அங்க வந்து ஐரோப்பிய யூனியனுடைய ஒரு ராக்கெட் இதை எடுத்து வச்சுட்டு விண்வெளியில கொண்டு போய் வைக்கும். அது இல்லாம நாமே நம்முடைய ராக்கெட்ல அனுப்புவதற்கான ஒரு வழி வந்து இந்த அடுத்த கட்ட ராக்கெட் சொல்றாங்க இல்லையா, அதுல வரும். அது வந்து 30 டன். நான் சொன்ன இந்த GSLV வந்து வெறும் 8 டன், ஓகே, 8000 கிலோகிராம். இப்போ இது வந்து 30 டன்னை வந்து லோயத் ஆர்பிட்டுக்கு எடுத்துட்டு போகும்.
இப்போ நம்ம சார் முடிச்சிருங்க சார், சொல்ல வந்தீங்க.
அந்த அளவுக்கு வலு இருக்கக்கூடிய ஒரு ராக்கெட். ஸோ இதனால என்ன ஆகும்னு சொன்னா, எதிர்காலத்துல நம்ம வந்து விண்வெளி மையம் அமைக்கணும், மனிதர்களை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு வலிமையான ராக்கெட் வேணும். இல்லைன்னா மனிதர்கள் எல்லாம் எடுத்துட்டு போறதெல்லாம் வந்து எளிதான ஒரு விஷயம் இல்லை. விண்வெளி மையம் அமைக்கிறது வந்து எளிதான விஷயம் இல்லை. மற்ற கோள்களுக்கு போவது எளிதான விஷயம் இல்லை. நம்ம தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களுக்கான நவீன செயற்கை கோள்களை வந்து நிறுத்தி தகவல் தொடர்பை வந்து பூர்த்தி செய்யணும்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த ராக்கெட் வந்து பயன்படும். சர்வதேச மார்க்கெட்லையும் அதுக்கு வந்து ஒரு பங்கு இருக்கும். இப்போ எப்படி வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ராக்கெட்லையுமே வந்து மற்ற நாடுகள் வந்து அவங்களுடைய சேட்டலைட்டை ஏவுறாங்க இல்லையா, ஸோ இதுக்கும் வருவாங்க.
இப்போ விண்வெளித்துறை சார்ந்த இந்த அமைச்சருடைய ஒப்புதல் என்று பார்க்கிறது போது ககன்யானா இருக்கட்டும், சந்திரயான் 4ஆக இருக்கட்டும், வீனஸ் ஆர்பிட்டர் மிஷனாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் அடுத்த தலைமுறைக்கான மறுசுழற்சி விண்கலங்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றுமே வந்து இந்திய விண்வெளித்துறையினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலை ஒரு கோடிட்டு காட்டுவது போல இருக்குது. இன்னும் இதுக்கு அடுத்த கட்டம் என்றால் இந்திய விண்வெளித்துறையின் போக்கு எப்படி இருக்கும் சார்? நிறைவா.
ஒன்று, நிச்சயமா இந்த சொல்லப்பட்ட நிதி கரெக்டான டைம்ல ஒதுக்குவது என்பது வந்து மிக அவசியம். இது வந்து திட்டமிட்ட முறையில் நடக்கணும்னு சொன்னாக்க, அடுத்த கட்டம் என்பது இப்போதைக்கு வந்து பிளானிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது வந்து விண்வெளி மையம் அமைப்பது, நிலாவில் குடியிருப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம். அது அஃப்கோர்ஸ் என்னுடைய ஒப்பீனியன்ல வந்து தனியாக நம்ம மட்டும் செய்ய மாட்டோம், சர்வதேச உறவுகளோட செய்வோம். அது நல்லதும் கூட. அது வந்து அடுத்த கட்ட பாய்ச்சலாக இஸ்ரோக்கு இருக்கும். அதே மாதிரி தகவல் தொடர்பு, இன்னைக்கு வந்து டிஜிட்டல் கனெக்ஷன் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வருது இல்லையா? இஸ்ரோவினுடைய கண்காணிப்புல நம்ம வந்து தகவல் தொடர்புக்கான செயற்கைக்கோள்களை அமைச்சு நமக்கு தேவையான தகவல் தொடர்பு வசதிகளை வந்து மேம்படுத்துவதற்கும் இன்றைக்கு ஒரு வாய்ப்பு நம்ம முன்னாடி பிரகாசமா தெரியுது.
விண்வெளி துறை சார்ந்து விண்வெளித்துறையில் இந்தியாவினுடைய தற்பொழுதைய பாய்ச்சல் போக்கு, அடுத்தடுத்த இலக்குகள், திட்டங்கள் குறித்தெல்லாம் மிக எளிதாக எல்லோருக்கும் புரியும்படி எங்களோடு இணைந்து விளக்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிங்க. வணக்கம்.